கண்ணங்குடி ஒன்றியம் கங்கனி கிராமத்தில் நேற்று ஒரு பயனாளி வீட்டில் ஏற்கனவே வந்து கவர்மெண்ட் வீடு கொடுத்தது ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே கட்டின வீடுகள் முழுசாக சேதமடைஞ்சிருக்கு. இப்போ தற்சமயம் வீடுகள் கேட்க போகிறப்ப அரசாங்கத்திலிருந்து ஏற்கனவே பயனாளிகளுக்கு புது வீடு இல்லைங்கிற மாதிரி சொல்லி இருக்காங்க. அதுகளை வந்து நம்ம இப்போ மாவட்ட ஆட்சியர் கவனம் கொண்டு ஏற்கனவே மிகவும் பழுதடைந்த வீடுகளை புது வீடுகளை கொடுக்குறக்காண்டி இப்போ நம்ம பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கோம். மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு சென்று ஏற்கனவே உள்ள கவர்மெண்ட் திட்டத்தில் கொடுத்த வீடுகளை மிகவும் பழுதடைந்து ஆபத்தான நிலையில் இருந்தால் புது வீடு கொடுக்கறதுக்கான ஆவணம் செய்யப்படும் என்று கண்ணங்குடி ஒன்றிய பெருந்தலைவர் என்ற முறையில் உறுதி கூறுகிறேன். அதுபோக மாவட்ட ஆட்சியரிடம் இதை கவனத்தில் கொண்டு கொண்டு சென்று ஒன்றியம் முழுவதுமே பழைய வீடுகளை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் பரிந்துரை செய்யப்படும் என்பதை ம தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவங்களுக்கு இந்த பத்து பேருக்கு என்ன சார்?
இந்த கங்குனி கங்கனியில் உள்ள பத்து ப பத்துலேருந்து பன்னெண்டு வீடு ஏற்கனவே காலனி வீடு கொடுத்தது மிகவும் பழுதடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்களை இப்போ வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட இதை கலந்து பேசி இப்போ நம்ம ஏற்கனவே உள்ள வீடுகளுக்கும் புது வீடு வழங்குறதுக்கு நம்ம பரிந்துரை செய்கிறோம். மாவட்ட ஆட்சியர் கலந்து பேசி அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம்.